போரை வென்றெடுத்தவர்கள் என்று புகழ் பாடுறார்கள் தங்களப்பட்டி அந்தளவு தூரத்துக்கு தங்களோட புலனாய்வு திறமாக இருக்குது என்று எல்லாம் சொல்கிறார்கள் உண்மையிலே நினைக்கிறீங்களோ வந்து இந்த ராணுவத்துடைய முழு பங்களிப்பு இல்லாமல் இப்படிப்பட்ட மோசமான நிலைமை உருவாகலாம் என்று அதுக்கப்புறம் ஆவா குழு உறுப்பினர்கள் வந்து போலீசாலேயே வந்து வழி என்று இன்றைக்கு எல்லோருக்கும் தெரிஞ்சபடி ட்ரக்ஸுக்குள்ள உள்ளாக்கப்பட்ட ஆட்கள் அந்த விநியோகம் செய்கிற ஆக்கள் ஓடி ஒளியிறது வந்து இராணுவ முகாமில் அதே ராணுவம் அதே முப்படைகளையும் வச்சுக்கொண்டுதான் நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க போறீர்கள் என்று கனவு காணாதீங்க அவர்கள் மக்களுடைய மனோநிலை மாத்தாமல் வந்து ஒரு நாளும் இந்த பிரச்சனை தீர்க்கலாம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களை வந்து எதிரியாக பார்த்து அவர்களை அடிமையாக்குகின்ற கோணத்தில் செயல்படுகின்றது தான் இங்க பிரச்சனை ஜெயச்சந்திரமூர்த்தி அவர்களுடைய இந்த பிரேரணையை வந்து நான் வரவேற்கிறேன் ஆனால் உண்மையிலே அவருடைய பிரேரணையை பார்த்தால் எதிர்க்கட்சி உறுப்பினர் கொண்டு வர வேண்டிய ஒரு பிரேரணை அரசாங்க தரப்பால் வந்து கொண்டு வருகின்ற பிரேரணையை வந்து ஒரு ஆச்சரியக்குரிய ஒரு விஷயம் உண்மையிலே அவருடைய இந்த பிரேரணையை பார்க்கின்ற பொழுது இந்த அறைக்குள்ளே இருக்கக்கூடிய யானையை வந்து நாங்கள் கண்டுங்காமலம் இருக்கிறோம் ஏனென்றால் நீங்கள் வடகிழக்கை எடுத்து கொண்டிருங்கிறேண்டா வந்து இன்றைக்கு இந்த இராணுவத்துடைய பிரசன்னத்தை வந்து நீங்கள் பார்த்துருங்கிறாண்டா வந்து இருபது பிரிவுகளில் வந்து பதினாறு பிரிவுகள் வடகிழக்கில் இருக்குது அதுவும் விசேஷமாக வடக்கில் வந்து பதினாலு பிரிவுகள் இருக்குது நேவி வந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பொதுமக்களுடைய காணியலை பிடிச்சி நேவி கேம்ப் போட்டிருக்கு கரையோரம் முழுக்க இன்றைக்கு வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் வந்து ரெண்டு பொதுமக்களுக்கு வந்து ஒரு ராணுவ சிப்பாய் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து பதினாலு பொதுமக்களுக்கு வந்து ஒரு ராணுவ சிப்பாய் வென்னி மாநிலத்தை எடுத்துக்கொண்டால் வந்து பத்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு ராணுவ சிப்பாய் இந்த போரை வென்றெடுத்தவர்கள் என்று புகழ் பாடுறார்கள் பற்றி அந்தளவு தூரத்துக்கு தங்களுடைய புலனாய்வு திறமாக இருக்குது என்று எல்லாம் சொல்றார்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த மாதிரியான மோசமான நிலைமை வடக்கிலே இருக்கிறதாக இருந்தால் உண்மையிலே நினைக்கிறீங்களோ வந்து இந்த இராணுவத்துடைய முழு பங்களிப்பு இல்லாமல் இப்படிப்பட்ட மோசமான நிலைமை உருவாகலாம் என்று கிரீஸ் பூதம் போன்ற விடயங்கள் வந்து நடைபெற்ற பொழுது தப்பிடுறவர்கள் முழு பேரும் வந்து ராணுவ முகாமுக்குள்ள ஓடி வந்து தெரிய அதுக்கு அதுக்கப்புறம் ஆவா குழு உறுப்பினர்கள் வந்து போலீசாலே வந்து வழி இன்றைக்கு எல்லோருக்கும் தெரிஞ்ச இன்றைக்கு டிரக்ஸுக்குள்ள உள்ளாக்கப்பட்ட ஆக்கள் அந்த விநியோகம் செய்கிற ஆக்கள் ஓடி ஒழிகிறது வந்து ராணுவ முகாமில் இதுதான் உண்மை நேவி கேம்ப் ராணுவ முகாமுக்குள்ள தான் ஓடி ஒளியிற இந்த யதார்த்தத்தை விளங்கி கொள்ளாமல் அதே ராணுவம் அதே முப்படைகளையும் வச்சு கொண்டுதான் நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கப் போறீர்கள் என்று கனவு காணாதீங்க பிரச்சனை எங்கன்றதை சரியா விளங்கி கொண்டு அந்த பிரச்சனை வந்து அகட்டுங்கோ இந்த ராணுவம் இன்றைக்கும் வந்து தமிழ் பிரதேசங்கள்ல வந்து தமிழர்களை வந்து எதிரியாக பார்க்கின்ற மெனோனிலையில தான் இருக்கிறார்கள் என்றுதான் உண்மை அவர்களுடைய மனோநிலை மாற்றாமல் வந்து ஒரு நாளும் இந்த பிரச்சனை தீர்க்கல இன்றைக்கும் கூட அவர்களுடைய முழு வேலை திட்டமும் வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களை வந்து எதிரியாக பார்த்து அவர்களை அடிமையாக்குகின்ற கோணத்திலே செயல்படுகின்றது தான் இந்த பிரச்சனை அவர்கள் தான் இந்த போதைக்கும் இந்த டிரக்ஸுக்கும் உரிய முழு காரணம் என்றதை நீங்கள் விளங்கிக் கொள்ளாமல் இந்த பிரச்சனை தீர்க்க முடியாது கௌரவ உறுப்பினர்கள் அவர்களே ஆகவே நாங்கள் இது ஒரு கோபத்திலோ இல்லாட்டி ஒரு இல்லாட்டி ஒரு வெறுப்புலையோ ஒரு விஷயம் சொல்றம் இந்த போர் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு மனோநிலை மாற்றங்கள் நடைபெறாமல் வடகிழக்கில் இருக்கக்கூடிய மோசமான இந்த பிரச்சினையிலாம் கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்களை விட நீங்கள் வித்தியாசமாக இருக்கக்கூடும் உண்மை நிலைமைகள் உணங்கி கொண்டு செயல்பட வேண்டும் என்று நான் தயவுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்